ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருமணமான தம்பதிகளுக்கு பொருளாதார பற்றாக்குறை இருந்தாலும் அவர்களுடைய சமூக அங்கீகாரம் என்பது பெற்றோர் என்னும் நிலையை எட்டுவதில்தான் இருக்கிறது. இவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைத்துவிட்டால் அதற்காக தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து வாழ்க்கையின் லட்சியமே பிள்ளையின் எதிர்காலம் என நிர்ணயித்து கொண்டு வாழத் தொடங்குவார்கள். இதனால்தான் திருமணத்துக்கு பிறகு ஒவ்வொரு 2 ஆண்டுகள் கழித்தவுடன் வாரிசு குறித்த வினாவை எழுப்புகிறார்கள். ஆண் வாரிசாக இருந்தாலும் பெண் வாரிசாக இருந்தாலும் வாரிசு என்று ஒன்று இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துவர். இதற்கும் நம்முடைய ஆன்மீக முன்னோர்கள் பல சூட்ச்மமான குறிப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக யாருடைய லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் அவர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு புத்திரப்பேறு பெறுவதில் தாமதம் ஏற்படும். இவர்களுக்கு குல தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கவில்லை என்பதனை சூசகமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்காக அமாவாசை தினங்களில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதை விட இவர்களுடைய ஜாதகத்தில் ராகு நின்ற நட்சத்திர தினத்தன்று குல தெய்வ ஆலயத்திற்கு சென்று 48 நெய் தீபங்களை ஏற்றி குறைகளை செலுத்தி நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டால் நிச்சயமாக குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்க்கையில் வசந்தம் ஏற்படும். சிலர் அவர்களுடைய வயதுக்கேற்ற நெய் தீபத்தை ஏற்றி வழிபடுவது உண்டு. ஆனால் 48 நெய் தீபங்களை ஏற்றி வணங்கும் போது உங்களுக்கான கோரிக்கையை இந்த பிரபஞ்சம் குல தெய்வத்தின் மூலமாக நிறைவேற்றும் என்பது ஐதீகம். ஏனெனில் ராகு என்பது எம்முடைய முன்னோர்களை குறிப்பிடுகின்றது. எம்முடைய முன்னோர்கள் குல தெய்வத்தை வணங்கி இருப்பார்கள். அதில் ஏதேனும் தடை ஏற்பட்டால்தான் இந்த பிறவியில் நாம் ராகு காலத்தில் இருந்து 5ஆம் இடத்தில் இருக்கும் தருணத்தில் பிறந்திருக்கின்றோம். இதனை உணர்ந்து ராகு நின்ற நட்சத்திர தினத்தன்று குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.